சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வரட்டுல பாருடா.
ஹலோ மியா, ஹலோ மியா.
சுண்ட குஞ்சி சோறுடா, சுண்ட குஞ்சி சோறு.
என்னடா பாடுற?
எனக்கு கல்யாணம் அவசரம் பிறந்திருக்குமோ பிறந்திருக்கோ தெரியல. இது சரி, நேரம் நேரம் விடு. என்ன ஏன் அடிக்கிற?
என்ன பாடுற?
அவங்கள வாசிக்க வேணான்னு சொல்லு.
நீ வாசிக்காம இருங்க, நீ பாடு
யார் பாடு?
பாடு.
சுண்ட கஞ்சி சோறுடா, வாசிக்க சொல்லு.
ரைட்டா தான் பாடுற, நீ வாசிங்க
ம், பாட சொல்லு.
பெட்டிக்காரு வாசிக்கவே இல்லை.
பாடுறா.
யார பாடுறான்ற?
சரி, பாடு.
நீ வாசிச்சாதானே பாட முடியும். முன்ன வாசிச்சா தானே பாட முடியும். வாசிக்க சொல்லு.
வாசிங்க.
என்னடா இது? ஆ.
சுண்ட குஞ்சு சோறுடா. ஏண்டா அவங்கள வாசி வேணான்னு சொல்லு.
நீ வாசிக்காம இருங்க,
சுண்ட கஞ்சி சோறுடா.
ரைட்டா தான் பாடுற.
நான் ஒழுங்கா தான் பாடுறேன். இந்த எப்படியா பசங்க வாசிக்க சொல்ல.
டேய், வந்து வரதுக்குள்ள வாயில வார்த்தை பாடுற.
நோண்டி கீண்டி இப்பதான் ஒருத்தன் கட்டிக்கிறாங்க, அதையும் காலி பண்றியா? ஓ, இனிமேது உடம்பு தேர்தா பார்ப்போம். காலி பண்ணிக்கிட்டே இருந்தா சொல்றேன். என்ன இங்க வாடா. அஞ்சு லிட்டரு கேன்ல டீசலோ பெட்ரோலோ வாங்கி வச்சேன்னு வச்சுக்கா, ஃபுல்லா இருக்கிறதுக்கு அந்த கேன் ஒன்னும் ஆகாது.
ஆ ஆ
கொஞ்சம் அரையோ குறையோ குறைஞ்சுன்னு வச்சுக்கா, அப்படியே அமைக்கினே போவோம். அது மாதிரி அமைக்கினே போற. இங்க வா. ஏன் அதுக்குள்ள போட்டு போட்டு உள்ள போறீங்க? என்ன உள்ள என்ன இருக்குதா? யாருதான் தரவா? வாடா, கை காட்டு.
போய்
என்னடா கை கழுவிட்டானா?
ஜாதகம் இட்டாங்களா உனக்கு? எப்படி எழுதுவாங்க? ரேகம் இருந்தா தானே. அது ரேகம் இல்ல, சிகப்பு. போடா, ஏரி எத்தனை சூத்தை பார்த்து சூத்து எத்தனை ஏரி பார்த்துக்குவாங்க. இந்த மாதிரி ஜாதியா சூட்டை எத்தனை பார்த்துருக்கான்.
ஏன் சாமா?
அடிக்கிறாங்க தம்ம தம்ம.
யாரை சாமான் என்று கொடுத்தாய்?
எஜமான்
ஏய், சமணா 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 சமணா.
டேய், நான் சாமானா?
எஜமான் இங்கே பெருசா இருக்கும், இல்ல இங்கே பெருசா இருக்கும் சாமா. எஜமான் எஜமான்.
எஜமான். அப்படி வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும்.
நான் ஒழுங்கா நான் ஒழுங்கா தான் பேசுறேன். நான் பேச சொல்ல போட்டி அந்த மாதிரி டொக்கு புக்குன்றனால அது மாறி போகுது.
டேய், யாரு உன்னுடைய வார்த்தை பிழை இருக்கின்றது.
ரத்தால வராங்க. பிழை இருக்கிறதா?
ஆமா.
யார் அவன்? சாமான் சொல்லிட்ட பிரச்சனை கிடையாது. ஆனா ஏ சாமான் ஏ சாமான பாரு, அதான் பிரச்சனை.
அப்ப இன்சில் வேற இன்சிலா?
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் இந்தியன் கலத்தாம
எங்க ஊர்ல மாரியாத்தா திறன்னா
திருநாள கொலாட்சம் அப்படி மாறத்தான்.
என்ன
மாரியத்தா திருவிழா
மாரியாத்தா திறன்னா?
திருநா. அது தவறான வார்த்தை. திருவிழா
மாரியாத்தா திறன்னா
மாரியத்தாடா திருநாள் அப்படி சொல்லுவா.
எப்படி? மாரியம்மன் திருவிழா அத மாதிரி சொல்லணும்.
அப்படி வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும். ஆமா, இல்லைன்னா
அப்படியே மாரியாத்தாவுக்கு கூழ் ஊத்தி அப்படியே மாரியாத்தாவை சூத்தாச்சாராங்க.
கூழ் ஊத்தி
சுத்தி சுத்தி ஆச்சாங்க.
ஆ சுத்தி விழா கோலமாக மேல தாளங்கள்
அப்படியே சுத்தி அச்சாந்து எதிர்க்க காந்து விட்டாங்க.
அடிச்சாந்து
சைலன் சைலன் நம்மளாட்டம் சூத்தாடிங்க வந்துட்டாங்க. என்ன நம்மளாட்டம் சூத்தாடிங்க? இல்ல இல்ல, ஆட்டுக்காரு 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 இல்ல, ஆ ஆட்டுக்காரு வந்துட்டாங்க.
சூத்தாடிகள் ஆட்டக்காரர்கள்
கை தூக்க முடியல,
ஆட்டக்காரர்கள்
சரிம்மா. ஆட்டக்காரர் வந்த உடனே சரி ஊரு ஊரா போய் நம்ம நாடகம் ஆடுறோமே, நம்ம ஊர்ல நாடகம் ஆடுறாங்களே பாக்கலாம்னு சொல்லிட்டு பாய் எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஆடுறமே பாய் எடுத்துன்னு பிறகு
ஆ முதல்ல முதல்ல நாடகம் பார்க்க யார் வருவாங்க?
பாய் தான் வரும்.
பாய் எப்படி வரும்?
ஆ பாய் தான் முன்ன வரும்.
எப்படி வரும்? ஏங்க பெரியவங்க சின்னவங்க அது மாதிரி கேட்க மாட்டீங்களா?
ஆ
ஏய், முத முதல் நாடகத்துக்கு இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க தான் வந்து வருவாங்க.
அதெல்லாம் கிடையாது.
நீங்கள் வர்றதுக்கே தேவை இப்போ நேரமாச்சுல்ல.
ஆ
அது முன்படியே நான் வந்து பார்த்தா எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான் உட்காந்துருந்துச்சு.
அவங்க இல்லை,
கூட கொஞ்சம் பெரிய மனுஷன் வந்திருப்பாங்க.
அவங்களும் இல்லை.
பொம்பளைங்க ஆய வயசானவங்க வந்திருப்பாங்க.
ஆமா, ஆயா தான் முதல்ல வந்து உக்காந்துக்கிறீங்க.
அப்படின்னு நடக்க முடியாது தானே முன்ன வந்து உக்காந்துருக்கோம்.
நடக்க முடியாது, அங்கேயே உட்காந்து பார்த்தா அப்படியே போடுதுங்க.
ஆ அப்புறம் யார் தான் நீ சொல்ல வர?
அவர் சொன்ன மாதிரி பாய் தான் முன்னாடியா வரும்.
எப்படி?
அதே பிற வரும் பாய்.
ஏங்க சுருட்டி அக்கத்துல வச்சு வருமா? எது முன்னாடியா வருது?
டேய் டேய் டேய்
சுருட்டி எதில் வச்சுன்னு வர?
எப்ப பார்த்தா
டேய், அருகில் இருக்கின்றது.
சுருட்டி எதில் வச்சுன்னு வர?
அக்காலத்துல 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 அக்காலத்துல
அக்கா அக்கா வச்சு வர அக்கா.
பாயை போட்டு உக்காந்துட்டேன்.
ஆ
நாடகம் ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் போச்சு.
ஆ
போன உடனே கொல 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 மழை வந்துடுச்சு.
மழை பிறகு
ஆஹ் அது அது பாய சுட்டுன்னு வீட்டுக்கு ஓடி போச்சு.
வீட்டுக்கு போறாங்க.
ஆமா, எங்க வீடு பெரிய வீடுங்க.
நீ என்ன பண்ண? பெரிய வீடா?
ஆ
இன்னும் ஒரு அஞ்சு சதுரம் இருக்குமா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம், ஐயோ அதை விட அதிகம்.
ஒரு பத்து சதுரம், ஒரு இருபது, ஒரு ஐம்பது சதுரம். அதை விட பெரிய வீடா?
ஆ சார் கேட்பாரு
எவ்வளவு சதுரம் தான்டா?
என்னடா
அவர் நூறு சார் நூறு சார் அதிகங்க.
என்ன ஒரு இரநூறு இருக்குமா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம்,
முந்நூறு. என்னடா அது? என்ன ஒரு ஐநூறு அடி, ஐநூறு சதுரம் எல்ஐசி பில்டிங் மாதிரி இருக்குமா?
அதை விட அதிகம். எல்ஐசி பில்டிங்கா?
ஆ
அது என் பாத்ரூம் அளவு தான்.
பாத்ரூம் அளவா?
ஏ ஐயா
எல்ஐசி பில்டிங் உன்னோட பாத்ரூம் அளவா அது? ஆ
எவ்வளோ தாண்டா அது?
ஒரு இழுத்து படுத்தா மூணு பேர் படுக்கலாம். ஏங்க சில பேர் சொல்லுவாங்க, சிறுக வீடு கட்டி பெருக வாழணும்.
பெரிய வாழ்க.
அதனால வீடு கட்ட சொல்ல சொன்னாங்க பெரியவங்களா.
என்ன சொன்னாங்க?
வா.